சில மாநிலங்களில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல்களிலும் பாஜகவுக்கு உரிய பாடத்தை புகட்டுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை ஏழு மாநில இடைத்தேர்தல் முடிவுகள் உணர்த்துவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை வாயிலாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியதாவது: கடந்த பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சியின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு பாடம் புகட்டுகிற வகையில் மக்களவை தேர்தலில் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத வகையில் மக்கள் தீர்ப்பளித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட அறுபத்தி மூன்று இடங்கள் குறைவாக பாஜகவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தோல்விக்கு பிறகு நாற்பது நாட்கள் கழித்து தமிழகம் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் நடைபெற்ற பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவுகள் கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி வெளிவந்தது. இதில் பதிமூன்று தொகுதிகளில் பத்து தொகுதிகளில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் காங்கிரஸ் கட்சி நான்கு இடங்களிலும், திமுக ஒரு இடத்திலும் மற்றும் ஆம் ஆத்மி, ராஷ்டிரிய ஜனதா தளம், திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. பாஜக மொத்தம் பதிமூன்று இடங்களில் போட்டியிட்டு இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. இது பாஜகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வியாகும். தமிழகத்தை பொறுத்தவரை சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மகத்தான சாதனை புரிந்திருக்கிறார். இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகளுக்கு கிடைத்த மிக சிறந்த நற்சான்றாகும். இந்த தேர்தல் தீர்ப்பின் மூலம் சந்தர்ப்பவாத கொள்கையற்ற பாமக பாஜக கூட்டணிக்கு உரிய பாடத்தை விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி மக்கள் புகட்டியிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் அண்ணாமலையின் சந்தர்ப்பவாத சுயநல அரசியலுக்கு விக்கிரவாண்டி வாக்காளர்கள் சமட்டியடி கொடுத்திருக்கிறார்கள். கடந்த மக்களவை தேர்தலிலேயே பாஜக ஏற்கனவே வெற்றி பெற்ற முன்னூத்தி மூன்று இடங்களில் இருந்து இருநூத்தி நாற்பது இடங்களாக குறைந்தும் ஒட்டுமொத்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு இடங்களுக்கும் குறைவான எண்ணிக்கையிலேயே வெற்றி பெற்றிருக்கிறது. மக்களவையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்திருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட இந்தியா கூட்டணியின் சார்பாக எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த மக்களவை தேர்தல் நடைபெற்ற போது தலைவர் ராகுல் காந்தி ஆற்றிய உரையை எதிர்கொள்ள முடியாமல் பிரதமர் Modi யும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் திணறி திக்குமுக்காடியதை தொலைக்காட்சி வாயிலாக நாட்டு மக்கள் பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது. கடந்த காலங்களில் எதிர்ச்சிகரமான முறையில் பிரதமர் Modi மக்களவையில் செயல்பட்டதை போல இனியும் செயல்பட முடியாத அளவிற்கு பாஜகவுக்கு மக்கள் கடிவாளம் போட்டிருக்கிறார்கள். கடந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு சமீபத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் இந்தியா கூட்டணி பெற்ற வாக்குகள் ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இடைத்தேர்தல் நடைபெற்ற பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த மக்களவை தேர்தலில் பாஜக ஐம்பது சதவிகிதத்திற்கும் கூடுதலான வாக்குகளை பெற்றிருந்தது. இதற்கு பிறகு நாற்பது நாட்களில் தற்போது நடைபெற்ற அதே பதிமூன்று சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்களில் பாஜகவின் வாக்கு முப்பத்தி ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட திமுக போன்ற இந்தியா கூட்டணி கட்சிகளின் வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருப்பதை புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஏழு மாநில இடைத்தேர்தலை பொறுத்தவரை பாஜகவுக்கு எதிராக தேசிய அளவில் மக்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இனி வருகிற காலங்களில் பாஜகவிற்கு கடும் வீழ்ச்சி வர இருப்பதை இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் உறுதி செய்கின்றன. இனி சில மாநிலங்களில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தல்களிலும் பாஜகவுக்கு உரிய பாடத்தை புகட்டுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதையே ஏழு மாநில இடைத்தேர்தல் முடிவுகள் உணர்த்துகின்றன.
எனவே பாஜகவின் வீழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. இந்தியா கூட்டணியின் எழுச்சி தொடங்கிவிட்டது. இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வரும் ஒன்றிய பாஜக ஆட்சியில் மக்கள் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். விலை ஏற்றம், வேலையில்லா திண்டாட்டம் என அனைத்தும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. மேலும் மக்கள் விரோதமான பல்வேறு சட்டங்களையும் ஏற்றி பல இன்னல்களுக்கு தள்ளியுள்ளது. அதோடு மக்கள் மத்தியில் மதம் சார்ந்த வெறுப்பு பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வருகிறது. பாஜக ஆட்சி அமைந்ததில் இருந்தே நாட்டுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவில்லை என்று எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். பாஜக ஆட்சியில் மக்கள் நலனுக்கு பதிலாக பெரிய தொழிலதிபர்களின் நலன்களையே பேணி பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. நாட்டில் விலைவாசி உயர்வு மட்டுமின்றி வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது. இதனை எதிர்க்கட்சிகள், மக்கள் என அனைவரும் கேள்வி எழுப்பி வரும் நிலையிலும் இதனை கண்டு கொள்ளாமல் ஒன்றிய பாஜக அரசு இருந்து வருகிறது. நாட்டின் வேலையில்லா திண்டாட்டத்தின் நிலை ஆண்டுதோறும் அதிகரித்தே காணப்படுகிறது. இது குறித்து பேச சொன்னால் படித்தவர்களும் பக்கோடா விற்று கூட பிழைக்கலாம் என்று பாஜகவினர் கூறி வருகின்றனர். இவ்வாறு வேலையில்லா திண்டாட்டம் நாட்டில் அதிகரித்து காணப்படும் நிலையில் தற்போது ஏர் இந்தியா நிறுவனத்தின் காலியான பணியிடங்களுக்கு நடைபெறும் நேர்காணலில் பங்கேற்க கூட்டம் அலைமோதியது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணி ஆளும் மகாராஷ்டிரா மாநில மும்பையின் காலினா பகுதியில் ஏர் இந்தியா விமான சேவை நிறுவனத்தின் நேர்காணல் நேற்று நடைபெற்றது. சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு காலியான பணியிடங்களுக்கு நடைபெற்ற நேர்காணலை அறிந்த படித்த பட்டதாரி இளைஞர்கள் பலரும் இதில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்டினர். அதன்படி அந்த நேர்காணலுக்கு ஏறக்குறைய இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த நேர்காணலில் கலந்து கொள்ள வருகை புரிந்தனர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. கடும் பாதிப்பு ஏற்பட்டதால் விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்களை பெட்டியில் போட்டுவிட்டு செல்லுமாறும் அதனை பார்த்து தொடர்பு கொள்வதாகவும் அறிவிக்கப்பட்டதை அடுத்து கூட்டம் கலைந்து சென்றது. இதேபோல் கடந்த ஜூலை பதினொன்றாம் தேதி பாஜக ஆளும் குஜராத்தின் ஃபரு பகுதியில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற கெமிக்கல் நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு முகாமில் ஆயிரக்கணக்கான வேலை தேடுபவர்கள் கலந்து கொண்டதால் அசாதாரண சூழல் ஏற்பட்டது. மேலும் அந்த கூட்டத்தில் இளைஞர்கள் முண்டியடித்து செல்ல முயற்சி செய்த நிலையில் பலருக்கும் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குஜராத் நேர்காணல் தொடர்பான வீடியோ வெளியாகி பலர் மத்தியிலும் கண்டனங்களை எழுப்பி வந்த நிலையில் தற்போது மகாராஷ்டிராவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தின் வீடியோவுக்கும் கண்டனங்கள் குவிந்து வருகிறது. இதுதான் பாஜக ஆட்சியின் லட்சணம் என்றும் இது போன்ற அவல நிலைக்கு பாஜக பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர்.